வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நம்பிக்கையாக செய்கிற பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பருடைய கணவர், அவங்க கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தலைவலி, தாங்க முடியாத தலைவலி, தலைவலியோட ஜுரம் வந்து வாமிட்டிங் வந்துக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து ஒரு கண் பார்வை வந்து மங்கலாக வேற பார்வை குறையிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருந்தது. உடனே டாக்டர்கிட்ட ஓடுறாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு நிறைய டெஸ்டெல்லாம் எழுதி கொடுத்தாரு. இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் வந்து என்ன இருக்குது, எதனால் இவருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு என்பதை பார்க்க முடியும் என்று சொல்கிறாங்க. அவருடைய மனைவி என்ன செய்கிறாங்க, உடனே வீட்டுக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு படத்தின் முன்னாடி உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்கள் தான் கதியம்மா, உங்களை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, எங்களுக்கு சர்ஜரி ஆப்ரேஷன் செய்கிற அளவுக்கு வசதி கூட கிடையாது, உங்கள் திருவடி பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், என் கணவருக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, அது வந்தது வந்தது மாதிரி போயிடணும், உங்கள் திருவடி பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன்ட்டு அவங்க ஒரு 10-20 நிமிடம் அப்படியே உட்காந்து அழுது தன்னுடைய குறைகளை சொல்லிட்டு எழுந்திரிச்சு வராங்க. வந்து தன் கணவர்கிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு வந்து நம்ம பாண்டிச்சேரிக்கு போகலாம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதி தரிசனம் பண்ணி விட்டு வந்து நீங்கள் டெஸ்டெல்லாம் எடுக்க கொடுக்கலாம் என்று சொல்கிறாங்க. கணவரும் சம்மதித்து கார் ஏற்பாடு பண்ணி அவங்க பாண்டிச்சேரியில் போய் சமாதி தரிசனம் பண்ணி விட்டுட்டு வராங்க. வந்துட்டு அவங்க டெஸ்டெல்லாம் எடுக்கிறாங்க. டெஸ்டெல்லாம் எடுத்து ரிசல்ட்டும் வருது. ரிசல்ட்டு எடுத்துட்டு ஆஸ்பத்திரியில் தலைமை டாக்டரை பார்க்க போகிறாங்க. அந்த டாக்டர் வந்து வீட்டுக்கு போயிட்டாரு. உடனே அவங்க சோர்வுடன் மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கே திரும்புகிறாங்க. திரும்பினாங்க. லிஃப்ட்டில் வீட்டுக்கு திரும்புறதுக்கு லிஃப்ட்டில் ஏற போகிறாங்க. என் கணவர் படியின் வழியாக இறங்கி செல்லலாம் என்று கூறியதால் படி வழியாக இறங்கி வந்து கொண்டிருந்தோம். என்ன ஆச்சரியம், எதிரில் வந்து வீடு சென்றதாக கூறப்பட்ட தலைமை டாக்டர் வந்து கீழே இருக்கிறாரு. ஒரு நிமிடம் விவரிக்க முடியாத மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸ்ரீ அன்னையை நினைத்து இமையோறும் நின்ற கண்ணீர் துளியை காணிக்கையாக்கினோம். பின் அவரிடம் ரிசல்ட் பேப்பரை காட்டி ஆலோசனை கேட்டோம். மருந்து முதலியவை பெற்று அன்றே வீடு திரும்பினோம். நான் தற்பொழுது நன்கு குணமடைந்து விட்டேன். அவங்க ரிசல்ட்டில் எந்த குறைபாடும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தது. இதனை பல முறை தங்களுக்கு தெரிவிக்க நினைத்தும் கூடவில்லை. இப்பொழுது தான் நிறைவேறியது. எங்கள் அனைவரையும் பாதுகாத்து வருபவர் ஸ்ரீ அன்னை என்பதை நாங்கள் உணர்றோம் என்று சொன்னார். அவங்க கணவர் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தார், சமாதி தரிசனம் பண்ண பிறகு அவங்க கணவருக்கு உடல் நலம் தேறியது. ரிசல்ட்டு நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. அந்த ரிசல்ட்டில் வந்து அவங்க கணவருக்கு ஒன்றும் இல்லை என்று வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, டாக்டர், தலைமை டாக்டர் வீட்டுக்கு போயிட்டாங்க என்று சொல்லவும் அவங்க வந்து சோர்வுடன் இதில் லிஃப்ட்டில் போகலான்னு நினச்சி, அப்புறம் லிஃப்ட்டில் வேணாம் படியில் போகலாம், கணவருடைய அறிவுறுத்தல் படி படியில் நடக்கிறாங்க. அங்கே படியில் தலைமை டாக்டர் பார்க்குறாங்க. அவரிடம் வந்து ரிசல்ட் எல்லாம் காமிக்கிறாங்க. காமிச்சு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வராங்க. எண்ணம் ஸ்ரீ அன்னைக்கு தெரியும் தன்னுடைய அன்பர்களுடைய எண்ணம் என்ன, அவங்களுடைய எண்ணத்தையே நிறைவேற்றுவது தான் ஸ்ரீ அன்னை. ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் தங்க நேரிடலாம் என்ற கவலையுடன் வந்தவர்களுக்கு ஒரு நாளில் சகல உதவிகளும் கிடைக்க பெற்று தலைமை டாக்டரின் ஆலோசனையும் கிட்டி அன்றே வீடு திரும்பிய விவரம். அதாவது அவங்க கணவர் வந்து ரொம்ப உடல்நிலை அப்படி இருந்தது. அதனால் நீங்கள் ஒரு வாரம் தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்ட்டு தலைமை டாக்டர் சொன்னாங்க. அதற்கு எதற்குமே இடமில்லை, அவர் நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கே போகலாம் என்று மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். இதுதான் வந்து சமாதி தரிசனம் பண்ணி வந்தாங்க. அவங்களோட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட முழு பாதுகாப்பும் அவங்களுக்கு கிடைத்தது. ஆஸ்பத்திரிக்கு செல்பவர்களுக்குத்தான் தெரியும் அங்கு நடக்கும் விவரங்கள். மந்திரியின் சிபாரிசு இருந்தால் கூட ஒரே நாளில் எல்லாம் நடப்பது என்பது அரிது. அரிதினும் அரிதான காரியங்களை நடத்தி தருபவர் ஸ்ரீ அன்னை. ஆழ்ந்த நம்பிக்கையும் பூரணமான பிரார்த்தனையும் இந்த அரிய செயல்களை நிறைவேற்றி தருகின்றன. ஸ்ரீ அன்னையை பற்றி நன்கு அறிந்த அன்பர்கள் மற்றவர்களுக்கு ஸ்ரீ அன்னையை பற்றி எடுத்து கூறி அவர்கள் கஷ்டப்படும் போதே தெய்வத்தின் தெய்வமாயுள்ள ஸ்ரீ அன்னையை பற்றி விவரித்து பிரார்த்தனை செய்து பலன் அடையுமாறு வழிகாட்டி வருகிறார்கள். அப்படி தன் மூலம் பலன் பெற்ற ஒரு குடும்பத்தின் நிகழ்ச்சி ஒன்றை இவர் விவரிக்கின்றார். அதாவது இப்போ நம்ம வந்து மதரை பற்றி தெரியும் இல்லைங்களா? நம்ம வந்து அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கும் மதரோட அருள் கிடைக்கணும், பாதுகாப்பு கிடைக்கணும், அவங்களையும் வந்து காத்தருள வேண்டும் என்று நம்ம மனசு சொல்லும். அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம். அதே மாதிரி எந்த அன்பர் வந்து ஒரு அன்பருக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்த அதிசயமான ஒரு நிகழ்வுகளை அவர் வந்து கடிதம் மூலம் தெரிவிக்கிறார். இந்த பதிவு வந்து அடுத்த நாளைக்கு வந்து நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆன்மீக பதிவில் நீங்கள் பார்க்கலாம்.